அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fasila's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபாசிலாஸ் கிச்சனில் chettinadu chicken geravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெயில் தான் நான் செய்ய போகிறேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் முழு மல்லி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை அதையும் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கல்பாசி ரொம்ப முக்கியம், அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கல்பாசியும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 6 மிளகா சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் துருவன தேங்காய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. அதில் வந்து கருவேப்பிலை ஒரு 3 கொத்து சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சு அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இன்றைக்கி நான் 3 பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அதை நல்லா வதக்கிட்டு 3 தக்காளி மீடியம் சைஸில் 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நான் 1/2 கிலோ chicken எடுத்திருக்கேன். சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாலாம் நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுவும் ஒரு கொதி கொதிக்கிட்டோம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை நல்லா வேக வச்சு வைக்கணும். கோழி கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ நம்ம மூடிடலாம். அது நல்லா கொதித்து வேகட்டும். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 20 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய்லாம் அப்படி பிரிஞ்சு மேலே வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போது சூப்பரான chettinadu chicken geravy ready ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் 1K subscriber வந்ததும் நான் கிவ்அவே கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.